நேயர்களுக்கு வணக்கம். இது KOVAI KURAL, மக்களின் குரல். தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய போர்னால பாத்தீங்கன்னா பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. அதுலயும் முக்கியமான கேள்விகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈரானுக்கு மற்ற அரபு நாடுகள் ஏன் வந்து உதவி செய்யல, ஏன் துணை நிக்க மாட்டேறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. அந்த கேள்விக்கான பதிலா வந்து சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஷியா முஸ்லிம், நாங்க வந்து சுன்னி முஸ்லிம், அப்போ நாங்க அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம், நாங்களும் அவங்களும் வேற அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து ஒரு தரப்பு மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சுன்னி முஸ்லிம்ஸாவே இருந்தாலும் இவங்க கண்டிப்பா வந்து உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த பொருளாதார வளர்ச்சி வந்து பாதிப்படையும், அதனாலதான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக எந்த அரபு நாடும் வரமாட்டேறாங்க அப்படின்னு ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. இவங்க ஏன் அப்படி சொல்றாங்கிறதுக்கும் ஒரு சில காரணம் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இப்ப ஈரான் மக்கள் வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முஸ்லிம்களும் வந்து ஃபுல்லா ஷியா முஸ்லீமா இருக்காங்க, அதனாலதான் நாங்க வந்து துணை நிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பலஸ்தீனிய மக்களுக்கு வந்து ஏன் நீங்க துணை நிக்கல, அவங்க உங்களை மாதிரியே சுன்னி முஸ்லீம் தானே, அப்ப நீங்க ஏன் துணைக்கு வரல அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கான பதிலையும் வந்து அவங்களே சொல்றாங்க. அது என்னன்னா, இப்ப அரபு நாடுகள் வந்து பலஸ்தீனர்களுக்கோ இல்ல ஈரானிய மக்களுக்கோ வந்து உதவி செய்யறதை விட, அவங்களுக்கு துணை நிக்கிறதை விட அவங்க வந்துட்டு இஸ்ரேல் கூட வச்சிருக்க அந்த நல்ல பொருளாதார நட்பை தான் அவங்க வந்து பெருசா நினைக்கிறாங்க அப்படின்னு நிறைய தரப்பு மக்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இனி இதுக்கான பதிலெல்லாம் அரபு நாடுகள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. அரபு நாடுகள் மட்டும் இல்லாம இந்தியா கூட இஸ்ரேலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா துணை நிக்குது. அதை வந்து நம்ம நிறைய நியூஸ்லயும் பார்த்தோம். ஆனா இன்னைக்கு காலையில பிரதமர் NarendraModi அவர்களுக்கு ஈரான் அதிபர், அதாவது ஈரானின் பிரசிடென்ட் மசூத் பெசெஷ்கியான் கிட்ட இருந்து போன் கால் வந்திருக்கு. அதுல மோடி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு தனது எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன இருக்குன்னா, உங்களுடைய இந்த நிலைமைக்கு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன், நீங்க மேலும் பதற்றம் அடையாம சீக்கிரம் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை மட்டும்தான் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்காரு. ஆனால் அவர் போன் கால்ல நாற்பத்தி ஐந்து நிமிடம் பேசியிருக்காரு. இதை தவிர அவர் வேற என்ன பேசினாருன்னு யாருக்கும் தெரியல. மேலும் இந்தியா வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுமா, ஈரானுக்காக ஏதாவது பேசுமா, இதை பற்றியெல்லாம் நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல அரபு நாடுகள் மக்களின் கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அரபு நாடுகள் இப்படி அமைதி காத்திருப்பது எதனால அப்படின்னு உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது KOVAI KURAL, மக்களின் குரல்.